தாய்மையின் சக்தி. ஒரு மலை பிரதேசத்தில் மலை உச்சியில் ஓர் இனத்தாரும் அடிவாரத்தில் இன்னொரு இனத்தாரும் வாழ்ந்து வந்தார்கள். இரு இனத்தாருக்கும் எப்போதும் பகை. ஒரு முறை உயரத்தில் இருந்தவர்கள் அடிவாரத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தையை கடத்தி விட்டார்கள். சமூகத்தில் இருந்த பெரியவர்கள் இளைஞர்களிடம் மலைமேல் இருக்கும் சமூகத்தினரிடம் சமாதானமாக பேசினால் குழந்தையை மீட்டு விடலாம் என்று அறிவுரை கூறினர். இளைஞர்கள் சிலர் உடனே முன்வந்தார்கள். ஊர் பெரியவர்களும் இந்த செயலை முடிக்க இவர்கள்தான் சிறந்தவர்கள் என்று அவர்களை வாழ்த்தி அனுப்பி வைத்தார்கள். இளைஞர்களும் ஆர்வத்துடன் கிளம்பினார்கள். அந்த மலையின் சில பகுதிகள் மிகவும் செங்குத்தானவை. அந்த இளைஞர்கள் விடாமுயற்சியுடன் அப்பகுதியை கடக்க பல மணி நேரமாக முயற்சித்தனர். அப்போது தம் ஊரை சேர்ந்த ஒரு பெண் மேலே இருந்து கடத்தப்பட்ட குழந்தையை தூக்கி கொண்டு கீழே இறங்கி வருவதை பார்த்தார்கள். அவள் அருகில் வந்தவுடன், நாங்கள் ஏற சிரமப்பட்ட மலையை நீ ஏறிச் சென்று விட்டாயே, எப்படி என்று கேட்டார்கள். அவள் இடுப்பில் இருந்த குழந்தையை காட்டி, இது உங்கள் குழந்தை இல்லை, என் குழந்தை, அதுதான் வித்தியாசம் என்று பதில் சொன்னாள். எப்பொழுதும் தாய் தாய்தான். நன்றி.